நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது உங்கள் குணத்தை சொல்லும் நட்சத்திரம் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அதாவது நட்சத்திரம் மொத்தம் இருபத்தேழு. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்களின் குணாதிசயங்களை பற்றி நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அதாவது முதலில் அஸ்வினி. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் அதிகார தோரணை அதிகம் காணப்படும். அதற்காக மற்றவர்களை இவர்கள் பழிவாங்கம் கூட தயங்க மாட்டார்கள். அடுத்தது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த விஷயத்தில் கில்லாடிகளாக இருப்பார்கள். பெண்களின் உணர்வுகளை எளிதில் புரிந்து கொள்ளும் சூட்சமம் பெற்றவர்களும் இவர்களே. அடுத்தது பரணி. இந்த பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்பார்கள். இது எல்லோருக்கும் நடந்து விடுவதில்லை. இவர்களது ஜாதகத்தில் கிரகங்களும் அதிபத்தியங்களும் வலுவாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அடுத்தது கார்த்திகை. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளமையில் கஷ்டப்படுவார்கள். நடுத்தர வயதில்தான் யோகங்கள் தேடி வரும். அடுத்தது திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இளகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். யார் எதை சொன்னாலும் எளிதில் நம்பிவிடுவது இவர்களது மைனஸ் பாயிண்டாக இருக்கும். அடுத்தது புனர்பூசம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாசனை திரவியங்கள் மீது அதிக நாட்டம் கொண்டிருப்பார்கள். அடுத்தது பூசம். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணத்தை தண்ணீராக செலவு செய்ய மாட்டார்கள். எண்ணி எண்ணிதான் செலவு செய்வார்கள். அடுத்தது மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். முன்கோபமும் இவர்களிடம் அதிகம் காணப்படும். பூரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயந்த சுபாவம் அதிகம் இருக்கும். அஸ்தம். இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களிடம் மரியாதையை சட்டென்று எதிர்பார்த்துவிட முடியாது. தங்கள் தகுதிக்கு மீறி தங்களை உயர்வாக மதிப்பிடுவார்கள். அடுத்தது சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உஷ்ண தேகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தது சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் நேர்மையை கடைபிடிப்பார்கள். இவர்களில் பலர் மற்றவர்களை தியாகிகள் என்று பெயரெடுப்பார்கள். அடுத்தது விசாகம். இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களுக்கான மிடுக்கான தோரணை அதிகம் இருக்கும். வயதுக்கு மீறிய அறிவும் அனுபவமும் இவர்களது ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நேயர்களே, நாம் இப்போது இந்த நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்களின் குணாதிசயங்களை பற்றி நாம் இங்கே தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.